Hi friends, this is Bhavani. சிலர் நம்ம மனசை கஷ்டப்படுத்துறதுக்குன்னே நிறைய விஷயங்களை பேசுவாங்க. இந்த வழியாக நம்ம எடுத்து நம்ம மனசுக்குள்ளேயும் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப வருத்தப்படுவோம். அந்த மாதிரி ஃபீல் பண்ணாமல் சில விஷயத்தை பர்சனலாக எடுத்துக்காம நம்ம லைஃப்பை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன். அந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பலருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை எப்படின்னா, சிலர் பேசுகிற விஷயங்களை கேட்டு, அதாவது சிலர் சொல்கிற விஷயத்தினால நாம், அதாவது சின்ன சின்னதாக அவங்க சொல்கிற விஷயத்த நாம் பெருசாக யோசிச்சுட்டு நம்மளை நம்மளே தாக்கிட்டு நம்மளே நம்ம கஷ்டப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்மள இருக்கிற நிறைய பேருக்குரிய மிகப்பெரிய ப்ராப்ளம். அதாவது யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, நம்ம அந்த விஷயத்த ஒரு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். பட் அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னா நம்ம ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவோம். கரெக்டாக? ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் அவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம மன வருத்தப்படுவோம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அதாவது நம்மளை பற்றி பேசுவாங்கன்னு எடுத்துக்கிறது இல்லை, அவங்க சார்பில், அதாவது அவங்களோட கஷ்டத்தை பற்றி, லைக் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கும், ஒரு லைக் ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கும், அதை அவங்க வெளிப்படுத்துகிற விதமாக வெளிப்படுத்துவாங்க. பட் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நமக்கு தான் நம்மளை தான் அப்படி சொல்கிறாங்க நம்ம நினைக்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம விட்டுட்டோம். அதாவது நம்ம அதை அக்செப்ட் பண்ணாமல் நமக்கு அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு அக்செப்ட் பண்ணுறதை விட்டாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இந்த மாதிரி அடுத்தவங்க சொல்கிற விஷயத்த நம்ம நமக்கு பர்சனலாக எடுக்கிறதுனால மட்டும்தானே ப்ராப்ளம்ஸ் வருது. சரி, பர்சனலாக எடுத்துக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா உடனே அவசரப்பட்டு நம்மளோட டிசிஷன் ஏதாவது இது இந்த முடிவுக்கு இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, நம்ம இந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அவங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். சில டைம் அதாவது கோவத்தில் அவங்க அந்த மாதிரி நம்மக்கிட்ட சில விஷயத்த சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா அவங்க ரொம்ப கவலையாக இருந்து அந்த மாதிரி விஷயத்த நம்ம சொல்லியிருக்கலாம். ஸோ கொஞ்சமாக நம்ம யோசிக்கணும். அவங்க இந்த சுச்சுவேஷனில் அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி சொல்கிறது அது நம்மளை தான் சொல்கிறாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், இப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. சரியா? அவங்களோட சுச்சுவேஷன்னால அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு நினைங்க, அதை உங்களுக்கு தான் சொல்கிறாங்கன்னு எடுத்துக்காதீங்க. செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கவே முடியாது, அது நடக்கவே நடக்காது. அப்படி மட்டும் இருக்கணும்னு நினச்சி தப்பாக நினச்சிடாதீங்க, அது முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். லைக் நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு எவ்வளோ அதை விஷயத்த நீங்கள் சரியாக பண்ணணும், அதாவது கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட அந்த இடத்துல யாராச்சும் ஒருத்தருக்காவது கண்டிப்பாக அது பிடிக்காம போகும். ஸோ அதனால் மற்றவங்களுக்காக உங்களை மாற்றிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு எது சரியோ, உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஓகேவா? உங்களை நீங்களே நம்புங்க. லைக் உங்களோட திறமை மேலே நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை வைங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நல்ல குணங்கள் மேலேயும் நம்பிக்கை வைங்க. மற்றவங்க என்னதான் உங்களை குறைச்சி சொன்னாலும் நீங்களே உங் நீங்களே உங்களை குறைச்சி எடை போடாதீங்க. அதாவது தாழ்த்தி நினைக்காதீங்க. உங்களுக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும், அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. ஓகேவா? ஏதாவது ஒரு விஷயம் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி உங்கள் மனசுக்குள்ள இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதை உங்களுக்குள்ளேயே போட்டு அதை யோசித்து யோசித்து நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராச்சும் இருப்பாங்களா, அவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் அப்படின்ட்டு அந்த விஷயத்தை போய் சொல்லுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. ஸோ அது மூலமாக டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம மனசு கொஞ்சம் லேஸ் ஆகும். கரெக்டாக? அதே இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ அந்த விஷயம் என்னென்னா நம்ம ஒரு விதத்தில் பார்த்துருப்போம். ஸோ அவங்கக்கிட்ட போகும்போது நம்ம வேறு விதத்தில் பார்க்குறதுக்கான சான்சஸும் இருக்கும். ஸோ நம்ம மனசு ரொம்ப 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 அதாவது ஈஸியாகவும் ஃப்ரீயாகும். அந்த டென்ஷன்லேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவு ஒரு விளையாட்டாக எடுத்துக்க கற்றுக்கோங்க. லைக் எக்ஸாம்பிள், வாழ்க்கையில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அதாவது இரவு பகல் அப்படி தானே, நல்லது கெட்டது, அதே மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாதான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கரெக்டாக? அதாவது சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப பெருசாக யோசிக்காமல் அது ஒரு அனுபவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு கடந்து போகிறதுக்காக பார்க்கணும். ரொம்ப போட்டு அதை ப்ரெஷர் பண்ணி நம்ம எடுத்துக்க கூடாது. அதுலேருந்து கண்டிப்பாக மூவ் ஆகணும். அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம்னா அந்த பிளேஸை நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம மனசை நம்மளால் மாற்ற முடியும். மாற்ற முடியாதுன்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. ஸோ இப்படி சின்ன சின்ன விஷயத்தெல்லாமே ரொம்ப பெருசாக, அதாவது நம்ம ரொம்ப சொந்தமாக அப்படி, அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப இன்வால்வ்டாக எடுத்துக்காம லைக் அந்த மாதிரி சிம்பிளாக நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சில விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது அவசியமாக இருக்காது. அது ரொம்ப நம்ம வந்து பர்சனலாக போட்டு நம்மளை கஷ்டப்படுத்தாது. அதுலேருந்து ஃப்ரீயாக அந்த விஷயத்தையும் நம்ம ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ண முடியும். அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தாலும் கொஞ்சம் சிம்பிளாக ஃப்ரீயாக நம்ம ம ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்கிட்டால் அந்த விஷயத்துக்கு நம்ம கரெக்டான சொல்யூஷனே நமக்கு கொடுக்க முடியாது. பட் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அதை வந்து ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணும்போது ஸோ அது ரொம்ப பர்சனலாக நம்ம மனசை எந்த விதமான கஷ்டத்தையும் அது கொடுக்காது. ஸோ உங்களோட சந்தோஷம் உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றவங்க சொல்கிறாங்க, அவங்க இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சந்தோஷத்தை கெடுத்துக்காதீங்க. ஒருத்தங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது அந்த விஷயத்த சொல்லுவாங்க தெரியுமா, இந்த காதில் வாங்கிட்டு இந்த காது வழியாக விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காது வழியாக வாங்கிட்டு அப்படியே நம்ம மனசுக்குள்ளே நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம போட்டுக்கிறதுனால மட்டும்தான் நிறைய ப்ரெஷர் ஆகி நிறைய ப்ராப்ளம் நமக்கு ஒரு ஃபீல் வரும். பட் இது அப்படி இல்லை.
நம்ம மனசில் நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட சந்தோஷம் அமையுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே ரொம்ப பர்சனலாக எடுத்துக்காதீங்க, சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுங்கள். மனசை ஃப்ரீயாக வச்சு, ஒரு ப்ராப்ளம்னா மனசை ஃப்ரீயாக வச்சு பொறுமையாக யோசித்து டிசிஷன் எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான பதிவோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.